தவ விமலேந்துகுலம் வதனேந்துமலம் சகலம் நனு கூலயதே கிமு புருஹூதபுரிந்துமுகி சுமுகீபிரசௌ விமுகீக்ரியதே. மம து மதம் சிவநாமதனி பவதி கிருபயா கிமுத க்ரியதே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே. பொருள்: எல்லா முகங்களையும் மலரச் செய்வதற்கு சந்திரனைப் போன்ற உன் முகம் போதும். தேவலோகப் பெண்கள் உன்னை விடுத்து ஏன்தான் சந்திரனை நாடுகிறார்களோ? அதுவும் உன் அருள்தான் என்பது எனக்குத் தெரியும். சிவை என்ற பெயர் பெற்றவளே, மகிஷாசுரனை அழித்தவளே, அழகாக பின்னிய கூந்தலை உடையவளே, மலைமகளே, ஜெய ஜெய என்று உன்னை போற்றுகிறேன். நன்றி.